Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து நம்ம thirukkural இல் விருந்தோம்பல் அதிகாரத்தில் இருக்க பத்து குறள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி thirukkural இல் நம்ம சிலபஸ் வைஸாக மூணு அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வீடியோ பார்க்காதவங்க இந்த மூணு அதிகாரத்திற்குரிய வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி விருந்தோம்பலில் இருக்க பத்து குறள் வந்து பார்க்கலாம். ஸோ தமிழர் பண்புகளில் மிக உயர்ந்த பண்பாக கருதப்படுவது விருந்தோம்பல். ஸோ விருந்தோம்பல் பற்றி thirukkural இல் என்னென்ன கருத்துக்கள் திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டாப் செவன் தமிழ் அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ நியூ சிலபஸ் பேசிக்காக வச்சு நம்ம ஷெடியூல் வந்து பிரிச்சிருக்கோம். மொத்தம் இருபது ஷெடியூல் இருக்குது. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது. அதே மாதிரி பிடிஎஃப்பும் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம குறள் பார்க்கலாம். விருந்தோம்பல். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எந்த டைப் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத எங்களுக்கு அக்செப்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? முதல் குறள், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு. ஸோ ஓம்பி அப்படின்னா போற்றி, பேணி பாதுகாத்தல் என அர்த்தம். ஓகேங்களா? இல் அப்படின்னா இல்லம், இல்ல வாழ்க்கை. ஓகேங்களா? பொருள் பார்க்கலாம். வீட்டில் இருந்த பொருட்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும். இந்த குறள் என்ன வந்திருக்குன்னா, வீட்டில் நம்ம எவ்வளோ பொருட்கள் வந்து சேர்த்து வச்சு அதை பாதுகாத்து வந்தாலும் அது எதுக்காக வந்து வைக்கணும் அப்படின்னா விருந்தினரை போற்றி பாதுகாப்பதற்காகவும் உதவி செய்வதற்காகவுமே வந்து வைக்க வேண்டும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான அர்த்தம். இன்னொரு தடவை குறள் படிக்கலாம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. ரெண்டாவது குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்றன்று. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற் பாற்று அன்று. இதில் புறத்து அப்படின்னா வெளியே என அர்த்தம். ஓகேங்களா? வேண்டல் அப்படின்னா விரும்புதல் என அர்த்தம். பாற்று அப்படின்னா முறைமை உடையது என அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த குறளில் என்ன அர்த்தம் வந்திருக்கு, பொருள் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அமிழ்தே ஆனாலும் விருந்தினர் இருக்கும்போது தான் மட்டும் உண்பது விரும்பத்தகாது என விரும்பத்தக்கது அன்று என அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அமிழ்தமே நமக்கு கிடைச்சாலும் அதை தான் மட்டும் உண்ணாமல் விருந்தினருக்கும் கொடுத்து உண்ண வேண்டும் அப்படின்னா இந்த குறளில் வந்திருக்கு. விருந்து புறத்தா தானுண்டல் சாவா மருந்தென்னும், சாவா மருந்து அப்படின்னு அமிழ்தத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்று அன்று. சொற்பொருள், புறத்து அப்படின்னா வெளியில் என அர்த்தம், வேண்டல் அப்படின்னா விரும்புதல் என அர்த்தம், பாற்று அப்படின்னா முறைமையுடையது என அர்த்தம்.
மூணாவது குறள், வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. இதில் வைகலும் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா நாள்தோறும். வைகலும்னா நாள்தோறும், ஓம்புவான் அப்படின்னா விரும்புபவன், பேணுபவன். ஓகேங்களா? பருவந்துனா துன்பம், துன்புற்று, பாழ்படுதல் அப்படின்னா வீணாதல். விளக்கம் பார்க்கலாம். நாள்தோறும் தன்னை நாடி வரும் விருந்தினரை போற்றுகிறவனுடைய இல்வாழ்க்கை துன்பத்தால் பாழ்படுதல் என்றும் இல்லையாம். ஸோ நம்ம நம்மளை தேடி வர விருந்தினர்களை நம்ம உபசரித்து அவங்கள மகிழ்ச்சியாக அனுப்புனோம்னா அவங்களுடைய இல்வாழ்க்கை சிறக்கும், நம்மளுடைய இல்வாழ்வை வந்து சிறக்கும், துன்பத்தால் என்றைக்குமே பாழ்படுதல் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மறுபடியும் குறள் படிக்கலாம். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று. சொற்பொருள், வைகலும் அப்படின்னா நாடோறும், ஓம்புவான் அப்படின்னா பேணுபவன், பருவந்துனா துன்புற்று, பாழ்படுதல்னா கெட்டு போதல். நாலாவது குறள், அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யான் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். செய்யாள் அப்படின்றத திரும திருமகள் அப்படின்னு வந்து குறிக்கிறாங்க. ஸோ அகன் அப்படின்னா அகம்னாலே நமக்கு உள்ளத்தை வந்து குறிக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான பொருள் வந்து பார்க்கலாம். மன மகிழ்ச்சியை முகமலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் என்னும் திருமகள் வந்து வாழ்வாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ செய்யாள் அப்படின்ற இடத்துல வந்து திருமகளை வந்து குறிக்கிறாங்க, மகாலட்சுமி வந்து குறிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ யார் வந்து இன்முகத்தோட மனசுலையும் முகத்திலையும் சிரிப்போட மகிழ்ச்சியோட வீட்டில் உப விருந்தினர்களை உபசரித்து அனுப்புகிறாங்களோ அவங்க வீட்டில் செல்வம் என்னும் திருமகள் வந்து வாழ்வாள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? செய்யாள் அப்படின்னா திருமகள், அகன்னா உள்ளம், உறையும்னா வாழும். மறுபடியும் குறள் படிக்கலாம். அகன் அமர்ந்து செய்யாள் உறையும் முகன் அமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இல்னா இல்லம், மேலே இருக்க குறளை நம்ம படித்தோம். அஞ்சாவது குறள், வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். இதில் புலம் அப்படின்னு வந்து எதை சொல்கிறாங்கன்னா வயல், அதாவது விதைகள் விதைக்கும் இடம், வயல், நிலம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். வித்துனா விதை. ஓகேங்களா? பொருள் பார்க்கலாம். குறளுக்கான பொருள், விருந்தினருக்கு முதலில் உணவளித்து மிஞ்சியதை உண்டு வாழும் பண்பாளன் தன் நிலத்திற்குரிய விதையை கூட விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? வித்துனா நம்மளுக்கு விதை கொடுத்துருக்காங்க. இடல் அப்படின்னா வந்து தூவுதல். இடல்னா விதை எப்படி விதைப்பாங்கன்னா தூவி வந்து விதைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இடல்னா தூவுதல், புலம்னா வயல் நிலம்.
வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். மிச்சம், மிச்சில்னா மிச்சம். ஆறாவது குறள். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. செல்விருந்து ஓம்பி, ஓம்பினா விரும்பி, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. பொருள், வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழியனுப்பி வைக்கும் போதே மேலும் வரக்கூடிய விருந்தினரை ஆவலுடன் விரும்பி எதிர்நோக்கி நிற்பவனை புகழ்வானில் இருப்போர் நல்ல விருந்தினர் என்று வரவேற்று போற்றுவர். இதில் செலல் விருந்து அதுக்குரிய அர்த்தம் வந்து செல்லுகின்ற விருந்தினரை, வருவிருந்துனா வரவே வரவிருக்கின்ற விருந்தினரை, ஓம்பினா விரும்பி, ஆர்வம், ஆவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? குறள் பார்க்கலாம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. ஏழாவது குறள். இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். பொருள், விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாகவே கருதலாம். துணை துணை அப்படின்னா உதவிய அளவு, வேள்வினா விருந்தோம்பல். ஓகேங்களா? வேள்வினா விருந்தோம்பலை வந்து சொல்றாங்க. துணை துணை அப்படின்னா உதவிய அளவு. இணை துணை தென்ப இணை துணை என்பதெல்லாம் நின்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். எட்டாவது குறள். பரிந்தோம்பி பற்றற்றம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பொருள், செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படுத்தப்படாமற் போயிற்றே என வருந்துவார்கள். செல்வம் வந்து இழந்தாலும் செல்வம் போயிடுச்சேன்னு கவலைப்படாமல் விருந்தினர்களை நல்லா உபசரிக்க முடியலையே அப்படின்னு வந்து வருந்துறது தான் அந்த கருத்து தான் இந்த குறளில் வந்து இடம்பெற்றிருக்கு. பரிந்து அப்படின்னா வருந்தி, பரிந்து அப்படின்னா பரிவுனா வருத்தம், பரிந்து வரும் வருந்தி வருத்தப்படுதல். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். வேள்வி அப்படின்னா வந்து விருந்தோம்பல். ஒன்பதாவது குறள். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண்ணுண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார் கண் உண்டு. பொருள், விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள் எவ்வளவு பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் தரித்திரம் படித்தவர்களாகவே தரித்திரம் படைத்தவர்களாகவே வந்து இருப்பாங்க, கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடைமையுள் அப்படின்னா செல்வம், உடைமை அப்படின்னா செல்வம். முன்னாடி குறளில் படிச்சு உடைமைனாலே செல்வம், இன்மைன்னு அப்படின்னா இல்லாமை, துன்பம், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த குறளில் இல்லாமை என்ற அர்த்தத்தில் வருது. ஓகேங்களா? உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு.
மடவர்கள்னா முட்டாள்கள், கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல தரித்திரம் அப்படின்ற அர்த்தத்தில் வந்திருக்கு. பத்தாவது குறள், மோப்பக்குழையும் அனிச்சம் மலர் முகந்திறந்து நோக்க குழையும் விருந்து. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திரன் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. பொருள், மோந்து பார்த்தால் அனிச்ச மலர் வாடிவிடும். நம் முகம் மாறினாலே விருந்தினர் உள்ளம் வாடிவிடும். ஸோ அனிச்ச மலர் அப்படின்றது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதை ஒரு அந்த ஒரு பூ மலர் படிச்சிருப்போம் குறளில். ஸோ அந்த அனிச்ச மலர் வந்து மோர்ந்து பார்க்கும்போது அது வந்து வாடிவிடும், சுருங்கிவிடும். அதுபோல் நம் முகம் மலர்ச்சியில் ஏதாவது சிறிது மாற்றம் ஏற்பட்டாலே விருந்தினர்கள் வந்து வரும் கஷ்டப்படுவாங்க, உள்ளம் வாடுவாங்க அப்படின்ற அர்த்தத்தில் தான் இந்த குறள் வந்திருக்கு. மோப்ப குழையும் அனிச்ச முகந்திரைந்து நோக்க குழையும் விருந்து. சொற்பொருள் மோப்ப அப்படின்னா முகர்ந்து பார்த்தல், மோர்ந்து பார்த்தல், அதான் மோப்ப. குழையும் அப்படின்னா வாடிவிடும், குழையும்னா வாடிவிடும். திரிந்து அப்படின்னா வேறுபட்டு, திரிந்து திரித்து பேசுதல் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ திரிந்து அப்படின்னா வந்து வேறுபட்டு. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம விருந்தோம்பல் அதிகாரத்தில் இருக்க பத்து thirukkural தான் வந்து பார்த்தோம். ஆல்ரெடி மூணு அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்போ மூணு அதிகாரம் முப்பது குறள், இதோட நாற்பது குறள் வந்து நம்ம படித்தாச்சு. ஓகேங்களா? ஸோ டெய்லியும் நீங்கள் வந்து thirukkural வந்து படிச்சுட்டு வந்திருந்தீங்க நேரம் நாற்பது குறள் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக ஒவ்வொரு நாளும் படிக்கக்கூடிய அளவு தான் நம்ம போர்ஷன்ஸு யூடியூப்பில் இருந்தாலும் நம்ம ஷெடியூலாக இருந்தாலும் பிரித்து வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வரும். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு தான் வந்து லாஸ்ட் டேட். ஓகேங்களா? ஸோ நாளைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடுங்க. இன்னும் சில பேர் அனுப்பாமல் இருக்கீங்க, அதனால் அனுப்பிடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம thirukkural இல் விருந்தோம்பலில் இருக்க அதிகாரத்தில் விருந்தோம்பல் அதிகாரத்தில் பத்து thirukkural தான் வந்து நம்ம பார்த்தோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம முக்கியமான டாபிக் சிலபஸ் வைஸாக வந்து ரைஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.